போட்டு வருஷத்துக்கு இப்படி போட்டு எங்க வண்டி போட்டு போட்டு மாட்டேன். கடைசியில் சீட்டா காஞ்சி மாமா கரையடி கருப்ப கடைசி விட்டாச்சு விட்டாச்சு மாமா. போட்டு போட்டுப்பா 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 போட்டுங்கண்ணா போட்டுப்பா. முதலாவதாக அரசரடி முதலாவதாக அரசரடி அரசரடி முதலாவதாக. இரண்டாவதாக அழகு பாண்டி மகன் ராஜபாண்டி பாண்டிய நகர் காண்டல்குடி இரண்டாவதாக. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சோழபுரம் பூஜ்ஜியம் மாட்டு பந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன். முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் மகாராஜன் மகாராஜன் அரசரடி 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 குமரத்தாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தட்சிணாமூர்த்தி பந்தயக்குழு பாலா பண்ணையார் சோழாபுரம் பாலா பண்ணையார் சோழாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தவ புரியசாமி குருகார்த்தியன் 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 சுப்ராபுரம் தெய்வப்பிரபு தங்கமுத்துமாரி சந்தோஷ் பண்றாங்க. எச்சரிக்கை முத்துராஜ முத்துராஜ பாலம் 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 எச்சரிக்கை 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 எச்சரிக்கை. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் மகாராஜன் அரசரடி துவரத்தை அரசரடி துவரத்தார்.
போட்டு போட்டு.
இரண்டாவது
நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன். போட்டோம் போட்டு கலை கலை நான் தான் போடுவேன். ஆமா நமக்கு
முதலாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் மகாராஜன் அரசரடி துவரத்தை அரசரடி துவரத்தாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்ராபுரம் குரு கார்த்திகை சுப்ராபுரம் தெய்வப்பிரவி தங்கமுத்து மாறி எப்போது வென்றார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போட்டு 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 போட்டு
ஆகாச நடவடிக்கை கொண்டிருந்த ஆகாசர ஓடகர முத்துச்சாமிபுரம் எஸ் எஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மநாயக்கர் பட்டியா ராஜ ராஜேஸ்வரி செம்பாலியம்மன் துறை மதன் ராஜபாண்டி பாண்டியநாயகர் பாண்டியன்புரம் காடல் குட்டியா கடுமையான போராட்டம். சிவப்பட்டை வெற்றி செய்யப்பட்ட நேரு
கலை போட்டும்
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று மாட்டடி பதிவு இரண்டாவது வரி முதலாவது வந்து கொண்டிருப்பது
போட்டு போட்டுங்களே போட்டுங்களே.
முதலாவது ஒரு காளியம்மன் துறை மகாராஜன் மகாராஜன்.
அரசரடி துவரந்தை அரசரடி துவரந்தாய் போட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குருகார்த்தியை சுப்பாவரம் குருகார்த்தியை சுப்பாவரம் தெய்வ பிறவி தங்கமுத்துமாரி தங்கமுத்துமாரி எப்போது வந்தார் எப்போது வந்தார் எப்போது வந்தார் முத்துரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓடக்கரை முத்துசாமி முத்துசாமி துறை செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி ஆகாசன் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி முத்துராஜ். நான்காவது வந்து கொண்டிருப்பது
மாடு விட்டுருவோமா? ம் ம்
ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை இருக்கு, வளைவு இருக்கு, எச்சரிக்கை மாடு ஓட்டிக்கொண்டு ஓட்டாளி கவனத்துக்கு வேகத்தடை வளைவு இருக்கு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு எப்போது என்றால் முத்து ராமா அரசரணி தப்புக ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் மகாராஜர் அரசரடி எம் மகாராஜர் அரசரடி துவரந்தை அரசரடி துவரந்தாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குருசாமி தங்கமுத்துமாரி ஓட்டி வருகின்ற யாரது எப்போது என்றால் முத்துராஜ்.
இந்த ரெண்டு சட்டி விட்டுரு, இந்த ரெண்டு விட்டு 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 விட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி ஆகாசன் அரசரடி வருகின்ற சாரதியா அரசரடி சண்முகராஜ்.
அதில் போட்டு மேலே ஏற்றி
இல்லை, நீங்கள் தனியாக எடுத்து ரெண்டு மூணு.
போட்டு இதுலேயே போட்டு அப்படியே. தற்சமயம் மூன்றாவதாக எஸ்பிஎஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மநாயக்கம்பட்டி, நாலா நான்காவதாக, ஐந்தாவதாக மங்கையரசி வெள்ளாரம், ஆறாவதாக மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர், ஏழாவதாக பேர்லோம்பட்டி சிதம்பரம் நகர் இணைந்து. போமா முன்னாடி போ.
மகாராஜன் அரசரடி துவரந்தை மகாராஜன் அரசரடி துவரந்தை நாயப்பன் துணை மகாராஜன் மகாராஜன் அரசரடி துவரந்தை முதலாவதாக.
இப்போ யாரும் முன்னாடி போயிரு.
தெய்வப்பிரபி தங்கமுத்துமாரி தெய்வப்பிரபி தங்கமுத்துமாரி
சேர்ந்துருந்தா முன்னாடி போயிரு. என்ன
செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடியா.
போயிரு, முன்னாடி மாறு.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்ப ராஜ ராஜேஸ்வரி துணை சொத்தவள்ளியம்மன் மதன் ராஜபாண்டி பாண்டியநகர் பாண்டியன் பிரதர்ஸ் நாடல் குட்டிய போட்டி வருகின்ற சாரதி ஐநாபுரம் செல்வா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்து மாட்டு கணேசன் இரண்டாவது பகுதி.
போட்டு தள்ளி வச்சுக்கோ, தள்ளி வச்சு போடு, தள்ளி வச்சு
மகாராஜன் மகாராஜன் அரசரடி மகாராஜன் அரசரடி துவரந்தை அரசரடி குரு காசிய சுப்ராபுரம் குரு காசிய சுப்ராபுரம் மூன்றாவது கொண்டிருப்பது மேலச்சிறை முத்துசாமி துணை செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி செல்வம் நினைவாக
போட்டு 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 இது தலைவர்.
வளைவு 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 ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 அந்த தொடுத்த வளைவு அந்த தடுத்த வளைவு வளைவு இருக்கு வளைவு இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி பந்தய துணை மாற்றம் சோழாபுரா ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாங்க.
கொறிக்க வேணாம், கொறிக்க முன்னாடி முன்னாடி எல்லாம் போட்டோ எல்லாமே தனித்தனி தனித்தனியாக போய் அவ்வளவுமே போட்டோ எடுத்துருங்க.
ஆமா, போட்டோ. பொறுமையா திருப்பிக்கோங்க. பொறுமையா
திருப்பண்ணா. சரி போ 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 அங்கிட்டு போய்க்கோ.
அமர்த்து திருப்பு. இல்லடா இல்லடா.
ம்
போட்டு போட்டு போட்டு. ஏ அவசரப்படாத அவசரப்படாத, நின்று திருப்பு நின்று திருப்பு, இடம் இருக்கு. ஆ நல்லா திருப்பா திருப்பா. வாங்கிட்டான் வாங்கிட்டான். கொடியை கையில விடுறா, நீ விட்டுறாத.
தலை இதுக்கு முன்னாடியே போயிடணும், அதப்பிடுவாங்க நம்மளை. ஆ ஆடி ஓடி முன்னாடி போ. போயிரு போ. இதில் விட்டாங்க கொஞ்சம். சரி போ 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 போ. அஞ்சு மாதிரி அஞ்சு மாறு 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 போட்டு என்ன ஆடை பிடிக்க முடியல. மாடு செருப்பு வந்து ஏன் செருப்பு தான்.
எடுக்க போறீரா?
வேணாம் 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 போட்டு இந்த செருப்பையும் போட்டுரும். போட்டு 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 போட்டு. ஆ தம்பி அரே போட்டு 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 போட்டு. தற்சமயம் நான்காவதாக எஸ்பிஎஸ் நினைவாக சுப்பையா நாயக்கர் கும்பநாயக்கன்பட்டி. ஐந்தாவதாக மங்கையரசி வெள்ளாரம். ஆறாவதாக மூக்கியா தேவர் சங்கரப்பேரி. ம் முன்னாடி போயிரு போயிரு.
ஏரியா முன்னாடி ஆ தள்ளி போட்டு.
முதலாவது குரு கார்த்திகை சுப்லாபுரம் தெய்வப்பிரபி தங்கமுத்துமாரி தெய்வப்பிரபி தங்கமுத்துமாரி எப்போது வென்றான் எப்போது வென்றான்.
ம்.
ஓடக்கரை முத்துசாமி துணை, ஓடக்கரை முத்துசாமி துணை. செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி, செல்வம் நினைவாக ஆகாசன் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி சத்துவரார். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூச்செண்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் குரு காட்டியது. ஓட்டாளிகாரு வளவு பைக் இருக்குது, முட்டாளியில பைக் இருக்குது, பைக் இருக்குது. தெய்வ பிறவி தங்கமுத்துமாரி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாராஜன் அரசரடி துவரந்தை, மகாராஜன் அரசரடி துவரந்தை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, மறுபடியும் ஸ்லோ பண்ணு. சோழாபுரம் அன்னை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு பெட்ரோல் பந்தய குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜெட்டு மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க பூஜ்ஜியத்தை இரண்டாவது வண்டியில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்லாபுரம், குரு கார்த்திகை சுப்லாபுரம். தெய்வ பிரவி தங்கமுத்து மாறி, தெய்வ பிரவி தங்கமுத்து மாறி எப்போது வென்றான், எப்போது வென்றான், எப்போது வென்றான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது என் மகாராஜன், மகாராஜன் சுவரந்தை அரசரடிய. மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறார் அரசரடி. பூஜ்ஜியத்து வண்டி போட்டி இரண்டாவது முதலாவதாக குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் தங்கமுத்துமாரி தெய்வ தெய்வப்பிரி தங்கமுத்துமாரி எப்போது வென்றான் முதலாவதாக. இரண்டாவதாக மகாராஜன் அரசரடி துவரந்தை இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்வ மயனாக ஆகாசன் அரசரடி மூன்றாவதாக. மூன்று ஜோடி காலைகள் தனித்தனியா தனித்தனியா. பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் தங்க தெய்வப்பிரி தங்க முத்துமாரி எப்போது அரசரடி.
சண்முகராஜ் சண்முகராஜ் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது கொண்டார்.
போட்டு போட்டு கம்பு வாங்க
முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக மகாராஜன் துவரந்தே அரசடி மகாராஜன் துவரந்தே அரசடி எட்டு ஜோடி காலைகள் தனியா முத்துராமனா செல்வமா முத்துராமனா செல்வமா அரசடி செல்வமா முத்துராமனா.
போட்டு
பதினெட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசை பெறுவதற்கு முத்துராமனா அரசடி செல்வமா? எப்போ என்றால் முத்துராமனா அரசடி செல்வமா? முதலாவதாக குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வந்தால். இரண்டாவதாக மகாராஜா அரசடி சொன்னாங்க. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாம் பரிசு பெறுவதற்கு செல்வி நினைவாக ஆகாசன அரசரடி மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு முத்துராமனா செல்வமா? எப்போ வேண்டாம் முத்துராமனா அரசடி செல்வமா? குரு கார்த்திகை குருவா செல்வமா? குருவா செல்வமா? முதல் பரிசு பெறுவது போயிரு. முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க முத்து ராமனா அரசடி செல்வமா?
ஏ
முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சு நீங்க நானும் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக குரு கார்த்திகை குரு கார்த்திகை சுப்புலாவும் தங்க தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வந்தார் முதலாவதாக. இரண்டாவதாக மகாராஜன் பேரந்தே அரசரடி.
போடு போடு வேலை
ரெண்டு கோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு எப்போது முத்து ராமனா? முதல் பரிசு பெறுவதற்கு எப்போது முத்து ராமனா அரசடி செல்வமா? ரெண்டு கோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானா? கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வந்தால் குரு கார்த்திகை சுப்புலா புறமா மகாராஜன் வளையப்பா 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 வளையப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமை.
ஓடிக்க ஓடிக்க வேலை ஓடிக்க.
ஓடுப்பா ஓடுப்பா வளையப்பா போடுப்பா போடுப்பா போடுப்பா. அரசை செல்வமா எப்போது முத்துராமனா? அரசை செல்வமா எப்போது முத்துராமனா?
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டத்துக்கு போற மீண்டும் முதலாவதாக குரு கார்த்திகை சுப்புலாபுரம் தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வந்தார் முதலாவதாக. இரண்டாவதாக மகாராஜன் சோரந்தை அரசரடி. இரண்டாவதாக ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. அரசடி செல்வமா எப்போது விட்டால் முத்து ராமனா? முதல் பரிசு பெறுவதற்கு அரசடி செல்வமா எப்போது விட்டால் முத்து ராமனா? ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா. மூன்றாவதாக நாங்க பார்த்தவருக்கு மூன்றாவதாக ஆகாசன் அரசடி செல்வம் நினைவாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வந்தால் குரு கார்த்திகேயன் சுப்புலா புறமா மகாராஜன் தோரந்தை அரசடியா?
போடு போடு போடு.
அரசடி செல்வமா எப்போது முத்துராமன் குருவா? குருவா முத்துராமனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குரு கார்த்திகை சுப்புலாபுரம் சுப்புலாபுரம் முதலாவதாக கேடி கண்ணம்மாடு முதலாவதாக தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது கொண்டார் முதலாவதாக கேடி கண்ணன் முதலாளிய முதலாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வந்தார் குரு கார்த்திகை சுப்புலாபுரம் முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக மகாராஜன் தோரந்தை அரசரடி இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்லும் நினைவாக ஆகாசன் அரசரடி மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வென்றால் இரண்டாவதாக இரண்டாவது ரெண்டு கோடி காளைகள் அரசரை செல்வமோ எப்போது முத்து ராம சுப்புலாபுரம் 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 தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போதுனா கூடிய வண்டி வந்துட்டுமா வந்துட்டு வாங்கப்பா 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 வாங்கப்பா.
போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு தட்டு சென்ற காளைகள் முதலாவதாக குருக்காஜியின் சுப்புலாபுரம் தெய்வ பிறவி தங்க முத்துமாரி எப்போது வென்றானா? போடு போடுமா போடுமா ஏ குரு குரு வண்டி வருமா குரு வண்டி வருமா வண்டி வருமா.
ஓடிக்க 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 ஓடிக்க.
சரி சரி. முதல் பரிசு தட்டுச்சென்ற காளைகள் குரு கார்த்திகை சுப்புலாபுரம் தெய்வப்புரம் தங்கமுத்துமாரி எப்போது வந்தால் இரண்டாம் பரிசு தட்டுச்சென்ற மகாராஜர்.
இந்த மாதிரி.
காசி காசி தான் முன்ன வரான். காசி காசி கச்சேரி தலைவர் காசி
இங்கிட்டு வாங்களா எல்லை கோட்டுக்கு.
எல்லாம் கூட தாண்டிக்கிட்டோம்.
ஏ இங்கிட்டு வா போர்வாடு. இங்கிட்டு வாடா நிக்கடா வெள்ள மாடு.
மூணாவது மூணாவது மூணாவது.
எல்லை கோட்டுக்கு அங்க வந்து.
அது எப்படி ஓடியாரான்?